என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே வேளையில் உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube சேனலின் வளர்ச்சிக்காக தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை போன்பே மூலம் செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். வாருங்கள் அன்பு உறவுகளை, காணொலிக்குள் செல்லுவோம். தமிழ்நாட்டில் சில அரசியல் திருடர்கள் வந்துட்டு, திருடர்கள் தான் சொல்லணும் இவங்களெல்லாம். இவங்கெல்லாம் வந்துட்டு நேர்மையான அரசியல்வாதிகள் கிடையாது, இவர்கள் திருடர்கள். சில திருட்டு அரசியல்வாதிகள் வந்துட்டு சாதி ஒழிப்பே சமத்துவம், சாதி ஒழிப்பே சமூக நீதி அப்படின்னு பேசுறாங்க. நான் என்னன்றேன்னா, சாதி ஒழிப்பு சமூக நீதி தானே, சாதி ஒழிப்பே சமத்துவம் தானே. இதை ஒழிப்பதற்காகத்தானே நூறு ஆண்டுகளாக நீங்க கட்சி நடத்துறீங்க. இதை ஒழிப்பதற்காகத்தானே நூறு ஆண்டுகளா நீங்க கட்சி நடத்துறீங்க. ஒழிச்சிங்களா? இதுவரைக்கும் ஒழிச்சிங்களா நூறு ஆண்டுகளாக? இந்த நூறு ஆண்டுகள்ல சாதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது என்பதற்கு நீங்கள் செய்த ஆக்கப்பூர்வமான ஒரே ஒரு செயலை சொல்லுங்க. என்ன செஞ்சிருக்கீங்க? இரண்டு சாதிகளுக்கும் சண்டையை மூட்டி இரண்டு பெரும்பான்மை சாதிகள் இங்க மோதிக்கொண்டா அதில் வருகின்ற ரத்தத்துல நீங்க ஓட்டு பொறுக்கிற பொறுக்கி வேலையை செஞ்சிருக்கீங்க. ஓட்டு பொறுக்கிற பொறுக்கி வேலையை செஞ்சிருக்கீங்க. அதே நேரத்துல இவன் வீட்டு பொண்ணு அவனும், அவன் வீட்டு பொண்ணு இவனும், இவன் வீட்டு பொண்ணு அவனும் கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போய் கலப்பு திருமணம் செஞ்சுக்கங்க. கலப்பு திருமணம் செஞ்சா சாதி ஒழிஞ்சிடனே குடும்பங்களை கெடுத்து பெற்றோர்களை சீரழித்து பல குடும்பங்களை அழித்த வேலையை பார்த்திருக்கீங்க. இதுதான் சாதி ஒழிப்பா? இதுதான் சமத்துவமா? இதுதான் சமூக நீதியா? இன்றைக்கு வரைக்கும் பேசுகிறீங்க. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த திராவிட கட்சி தமிழ்நாட்டில் தோற்றுவிக்கப்பட்டது முதல் இன்னைக்கு வரைக்கும் சாதி ஒழிப்பு சமத்துவம், சாதி ஒழிப்பே சமூக நீதினு பேசுறீங்களே, வெக்கம் இல்லை உங்களுக்கு? இத்தனை ஆண்டுகள்ல நீங்க செய்த சாதி ஒழிப்பு என்ன? இத்தனை ஆண்டுகள்ல நீங்க செய்த சாதி ஒழிப்பு என்ன? தமிழ்நாட்டில் தெலுங்கு சின்ன வேலம் என்று இருந்த ஒரு சாதியை இசை வேளாளர்கள் என்று மாற்றி இருக்கிறீர்கள். அதுதான் நீங்கள் செய்த சாதி ஒழிப்பு. தமிழ்நாட்டில் உள்ள ஆதி தமிழ் பெருங்குடிய ஆதி திராவிடர்கள் என்று மாற்றினீர்கள். ஆனால் தெலுங்கு சின்ன மேளம் என்று இருந்த அந்த சமூகத்தை இசை வேளாளர்கள் என்று மாற்றினீர்கள்.
இந்த குடி வேளாளர் குடி, இந்த குடி ஆதி திராவிடர் குடியாக மாறி போனது. தமிழகத்தின் பூர்வீக குடி ஆதி திராவிடர் குடியாக மாறி போனது. ஆனால் சின்ன மேளம் குடி வந்துட்டு இசை வேளாளர் குடியாக மாறி போனது. இதுதான் நீங்கள் ஒழித்த சாதி. இதை பத்தியெல்லாம் நாங்க பேசினா நாங்க சாதியை பத்தி பேசுறோம், சாதி புகழ் பாடுறோம் அப்படின்னு பேசுவீங்க. ஆனால் நூறு ஆண்டுகளாக நீங்கள் செய்த அயோக்கியத்தனம் என்ன? பெரும்பான்மை சமூகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டிலிருந்து இடஒதுக்கீடை அனுபவித்திருக்கிறது. ஆனால் அந்த சமூகத்திற்கான இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீட்டை பறித்தது யாரு? கருணாநிதி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அந்த இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டது. அதன் பிறகுதான் மருத்துவர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல மீண்டும் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும் என்று களத்துக்கு வரார். ஏற்கனவே எம்பிசி கோட்டா இருந்தது தமிழ்நாட்டில், அதை நீக்கியது கருணாநிதி. காமராஜர் ஆட்சி காலத்துல எம்பிசி கோட்டா இருக்கிறது. காலத்தின் கொடுமைங்க இது, காலத்தின் கொடுமை. இதையெல்லாம் என்னை போன்றவர்கள் பேசினால் இவர்கள் சாதி பெருமை பேசுகிறார்கள் என்று பேசுவார்கள். ஆனால் சாதி பெருமை பேசுவது எனது வேலை அல்ல. எனக்கு சாதி பெருமையை பேச வேண்டிய அவசியமும் இல்லை. தமிழ்நாட்டில் உள்ள இந்த பெரும்பான்மை சமூகத்திற்கான உரிமையை கொடுத்து விட்டால் அந்த மக்கள், நான் உட்பட யாருமே சாதியை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் கேட்பது அவர்களுக்கான நீதி. அவர்கள் பேசுவது சாதி அல்ல, அவர்களுக்கான நீதி. அவர்களுக்கான நீதியை அவர்கள் எப்படி கேட்பது? மற்றவர்களெல்லாம் இடஒதுக்கீடு பெறுகிறார்களே, எந்த அடிப்படையில் பெறுகிறார்கள்? எஸ்சி கோட்டா இருக்கிறது, எஸ்சி கோட்டாவில் இடஒதுக்கீடு பெறுகிறவர்கள் எதன் அடிப்படையில் பெறுகிறார்கள்? தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்குமே ஒரு குழந்தை பிறந்த உடனே முதல்ல சாதி சான்றிதழ் வாங்குன்னு சொல்றது பெற்றோர்களா அரசாங்கமா? நீங்கள் சாதியை மக்களிடம் திணித்து விட்டு சாதி ஒழிப்பே சமூக நீதி, சாதி ஒழிப்பே சமத்துவம்னு பேசினா இங்க இருக்கிறவெல்லாம் முட்டாள்களா? இங்க இருக்கிறவெல்லாம் பைத்தியக்காரனா? யாரை ஏமாத்துறதுக்கு எவ்வளவு பெரிய நாடகத்தை நடிச்சிட்டு இருக்கீங்க? இந்த இடத்தில் நான் முக்கியமாக வன்னியர்களுக்கு சொல்றேன், மீண்டும் மீண்டும் வன்னியர் இளைஞர்கள் சிந்தியுங்க. நேற்று உங்களுடைய தாத்தன், பிறகு உன்னுடைய தந்தையார், இன்று நீங்கள், நாளை உன்னுடைய பிள்ளை, அடுத்து உங்களுடைய பேரப்பிள்ளைகள், இப்படி தலைமுறைகள் கடந்து போய்கொண்டே இருக்கும். ஆனால் நீங்கள் உங்களுடைய மண்ணுல, இது உங்களுடைய நிலம், இது உங்களுடைய பூர்வீக மண்ணு. உன்னுடைய பூட்டன் தொடங்கி பாட்டன் தொடங்கி உன்னுடைய தாத்தன் தொடங்கி இன்று உன்னுடைய தந்தை, இப்பொழுது நீ, நாளை உன் பிள்ளை, இப்படி தொடர்ந்து நீங்கள் பூர்வீகமாக பல ஆயிரம் ஆண்டுகளாக உங்களுடைய சல்லி வேர் இங்கதான் இருக்கு. நீங்க இந்த மண்ணின் பூர்வீக குடி மக்கள், நீங்கள் இந்த மண்ணின் பூர்வீக குடி மக்கள். இந்த மண்ணுல நீங்கள் ஆள வேண்டும். உங்களை சார்ந்து மற்றவர்கள் இங்கு வாழ வேண்டும். அந்த வாழ்க்கை இங்கு எல்லோருக்கும் சிறப்பானதாக இருக்கும், உனக்கும். ஆனால் நீங்கள் வன்னியர்கள் இப்பொழுது எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்?
உனக்கென்று நீ ஒருபோதும் வாழவே இல்லை. இதுவரையில் உனக்கென்று நீ ஒருபோதும் வாழவே இல்லை. மற்றவர்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற நீ வீதியில நிக்கிற, உன் பிள்ளை உனக்கு பின்னாடி நிக்கிறான். உன்னை வீதியில் நிறுத்தியது யாருன்னு நீ முதல்ல யோசிச்சு பார். தமிழ்நாட்டில் தொடர்ந்து வன்னியர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் என்று நான் பல முறை சொல்றேன். ஒரு கை ஓசை ஒளி பெறாது, இரு கை ஓசை கொஞ்சம் சவுண்டு கேட்கும். ஐந்து கைகள் ஒன்றாக சேர்ந்தால் பக்கத்து வீட்டுக்காரன தூக்கத்தை கெடுக்கும். ஆனா ஆயிரம் கைகள் இணைந்து நின்றால் இந்த தேசமே உன்னை திரும்பி பார்க்கும். அதை செய்ய நீ தயாரா இல்லை. தமிழ்நாட்டில் மட்டுமே குறைந்தது இருபது அரசியல் கட்சிக்கு மேல இருக்கிறது. ஆனா அத்தனை கட்சியிலும் உன்னுடைய ஓட்டு தான் பெரும்பான்மையாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருபதுக்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் இருக்கிறது. அத்தனை அரசியல் கட்சியும் வன்னியனின் வாக்கு தான் பெரும்பான்மையாக இருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வருதுன்னா வன்னியர்களின் வாக்கு தான் அவர்களை அதிகாரத்தில் அமர்த்துகிறது. அதிமுக ஆட்சிக்கு வருதுன்னா வன்னியர்களின் வாக்கு தான் அவர்களை அதிகாரத்தில் அமர்த்துகிறது. ஆனா இந்த இரண்டு கட்சிகளும் இந்த ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள்ல உங்களுக்கு செய்தது என்னன்னு ஒரு நாள்ல நீங்க யோசிச்சிருப்பீங்களா? ஒரு எம்பி, ஒரு எம்எல்ஏ, ஒரு மாவட்ட கவுன்சிலர், ஒரு ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர், ஒரு தலைவர், இவர்கள் அவர்களுடைய தனி நபர் சுகத்திற்காக, அவர்கள் தங்களை காத்துக் கொள்வதற்காக ஒட்டுமொத்த மக்களையும் அவர்கள் பின்னாடி இழுத்துன்னு போய் அவங்க மட்டும் கிணத்து கரை மேல தோல் மேல துண்டு போட்டு நின்னுக்கிறான். உங்களை எல்லாரும் கொண்டு போய் அந்த பாழும் கிணத்துல தள்ளுறான். சிந்திச்சிருக்கீங்களா ஒரு நாள்? சமீபத்தில் ஆர்டிஐ ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த கேடுகட்ட திராவிட கொத்தடிமை ஊடகங்கள் எல்லாரும் கொண்டாந்து வெளியிட்டான். ஆர்டிஐ கொடுத்த ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி வன்னியர்கள் வந்து பத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு பெறுகிறார்கள் இருபது விழுக்காட்டுல அப்படின்னு. ஆனா அந்த ஆர்டிஐ ரிப்போர்ட்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் பெறப்பட்ட அந்த ரிப்போர்ட் வந்துட்டு போலியானது. அந்த ரிப்போர்ட் வந்துட்டு உண்மையே கிடையாது. அப்படி ஒரு ரிப்போர்ட்டை நாங்க கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தகவல் அறியும் உரிமை சட்டம் சொல்லுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒரு பெரும்பான்மை சமூகத்தை எந்த அளவிற்கு ஏமாற்றுவதற்காக இந்த திமுக இவ்வளவு பெரிய இந்த நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறதுன்னு திமுகவிற்கு வாக்களித்த வன்னியர்கள் சிந்திச்சு பாருங்க. நீங்க திமுகவுக்கு தானே ஓட்டு போடுறீங்க. நீங்க திமுகவுக்கு எதற்கு ஓட்டு போட்டீங்க? திமுக நமக்கான உரிமையை நிலைநாட்டும் தானே ஓட்டு போட்டீங்க. ஆனா உன் கண்ணுல அவன் மிளகாதூள கொட்டுறான் அப்படின்னா அவன் உனக்கானவனா? அவன் உன்னுடைய உரிமைக்கானவனா? உனக்காக அவன் எதையாவது செய்வானா ஒரு நாள்? எண்ணி பாருங்க. இன்று உனக்கே இந்த நிலைமைனா நாளை உன் பிள்ளைக்கு என்ன நிலை? அடுத்து உன்னுடைய சந்ததிகளுக்கு என்ன நிலை இந்த மண்ணுல?
நீ அடுத்த நிலத்துல போய் நிக்கிற, உன்னுடைய சொந்த நிலத்துல நீ நிக்கிற, சொந்த நிலத்துல நிக்கிற உனக்கே உரிமை இல்லை என்று சொல்லும் பொழுது நாளைக்கு இந்த நிலமே உனக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்லுவான். தமிழ்நாட்டில் வன்னியர் போபியா என்ற ஒரு நோயை தமிழகத்தில் உள்ள பிற சமூகத்து மக்கள் எல்லாருக்கும் திமுக என்ற இந்த கேடுகட்ட இயக்கம் ஊசி போட்டு ஏற்றி இருக்கிறது. தமிழ்நாட்டில் வன்னியர்களை கண்டால் பிற சமூகத்து மக்கள் எல்லோருக்குமே எதிரிகளை போல பார்க்கிறார்கள். இவங்க எல்லா விஷயத்துக்கும் ரோட்டுக்கு வந்து போராடுறாங்க, இவங்க எல்லா விஷயத்துக்கும் அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கறாங்க, இவங்க இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுன்னு கேட்டு எங்களுக்கான உரிமையை இவங்க பறிக்க பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லி பிற சமூகத்து மக்கள் பிற சமூகத்து மக்கள் அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் குறைந்தது முன்னூற்று ஐம்பது சாதிகள் இருக்கிறது. அதுல எம்பிசி கோட்டாவில் மட்டுமே இன்றைய சூழ்நிலையில நூற்று பதினைந்து சாதிகள் இருக்கிறது. அந்த நூற்று பதினைந்து சாதிகளும் இன்று பயன் பெறுகிறது அப்படின்னா அதற்கு காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வன்னியர் சங்கம் நடத்திய போராட்டத்துல அப்போதைய அதிமுகவின் ஆட்சி, அப்போதைய அதிமுகவின் இடைக்கால முதலமைச்சராக இருந்த நெடுஞ்செழியன் அவர்களுடைய உத்தரவின் பேர்ல அப்போதைய தமிழக காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்தி இருபத்தி ஒரு பேரை பதைக்க பதைக்க சுட்டுக் கொன்றார்கள். அந்த இருபத்தி ஒரு பேர் உயிர் மட்டும்தான் இழந்தார்களா இந்த இருபது விழுக்காட்டுக்குனா? இல்ல. இன்று வரையில் எடுத்துக்கொண்டால் பல நூறுக்கணக்கான உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம் இந்த இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெறுவதற்கு. அப்படி வன்னியர்களின் உதிரத்தின் மீதும் உயிர்களின் மீதும் பெறப்பட்ட அந்த இடஒதுக்கீட்டுல நூற்று பதினைந்து சமூகங்கள் அந்த இடஒதுக்கீட்டை அனுபவிக்குது. ஆனா வன்னியர்கள் அனுபவிக்கின்ற இடஒதுக்கீடு என்பது குறைந்தது மூன்றிலிருந்து நான்கு விழுக்காடு தான். மீதமுள்ள பதினைந்திலிருந்து பதினாறு விழுக்காடு இடஒதுக்கீட்டை இந்த நூற்று பதினைந்து சமூகங்களும் தான் அனுபவிக்குது. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருந்தா அது நூறு விழுக்காடு உண்மை. நீங்க குரூப் ஒன்னுலயோ குரூப் டூலயோ குரூப் த்ரீலயோ குரூப் ஃபோர்லயோ பாஸ் பண்ணி நீங்க உள்ள போனா கூட உங்களுக்கு நேர்காணல் நடக்கும் பொழுது உங்களுடைய சர்டிபிகேட்டை பார்த்தாலே எம்பிசில நீங்க யாருன்னு தெரிஞ்சிடும். எம்பிசில இருக்கிறது நூத்தி பதினைந்து சமூகம். அந்த நூத்தி பதினைந்து சமூகத்துல நீ யாருன்னு தெரிஞ்சிடும். இந்து வன்னிய குல சத்திரியன், இந்து வன்னிய குல கவுண்டர், இந்து வன்னிய குல கண்டர், இந்து வன்னிய குல நாயக்கர், இந்து வன்னிய குல படையாச்சின்னு இருக்கும். எல்லாரும் ரிஜெக்ட் பண்ணுவான். எதுவோ ஒரு காரணத்தை வச்சு எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணுவான். காரணம் என்ன தெரியுமா? அந்த நேர்காணல்ல இருப்பவன் உனக்கானவனாக இருக்க மாட்டான்.
அந்த நேர்காணல்ல இருக்கிறவங்க உனக்கானவர்களாக இருக்க மாட்டார்கள். அதனால உங்களுடைய டிசியை பார்த்தாலே நூற்றுக்கு இரண்டிலிருந்து மூன்று பேர் உள்ள போறதே அரிது. குறைந்தது ஆயிரம் பேர் அங்க வேகன்சினா எம்பிசி கோட்டாவுக்கு இருநூறு பேருக்கு அங்க இடம் இருக்கு. அந்த இருநூறு பேர்ல இந்த நூற்று பதினைந்து சமூகங்கள் பிற சமூகங்கள் இருக்குது இல்லையா எம்பிசில, இந்த பிற சமூகங்கள்ல யார் யாரெல்லாம் அங்கு தகுதி வாய்ந்தவர்கள் இருக்கிறார்களோ அவர்களை உள்ள எடுப்பாங்க. உங்களுக்கு தகுதி இருந்தால் கூட வன்னியர் என்ற அந்த ஒரு முத்திரையை பார்த்த உடனே ஏதோ ஒரு காரணத்தை காட்டி உங்களை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இன்று வரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பெறப்பட்ட இந்த இடஒதுக்கீட்டில் இன்று வரையில் நடக்கின்ற அநீதி இதுதான். தமிழ்நாட்டில் ரெண்டரை கோடி மக்கள் வன்னியர்கள் இருந்தோம். கல்வியில இன்று ஓரளவிற்கு இந்த இளைஞர்கள் படித்து மேல வந்தும் கூட அரசாங்க உத்தியோகத்தை முகர்ந்து கூட பார்க்க முடியாத அவல நிலைக்கு இன்று எம் சமூகத்தின் மக்கள் ஏங்கி நிற்கிறார்கள் அப்படின்னா அதுக்கு காரணமே இதுதான். இதற்குத்தான் நான் மீண்டும் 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 வன்னியர்களுக்கு சொல்றேன், நீ இருக்க வேண்டிய இடம் எங்கன்னு முதல்ல முடிவு பண்ணுங்க. அதிமுக என்பதும் திமுக என்பதும் இரண்டும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். அது உங்களுக்கான இயக்கம் அல்ல, உங்கள் உயிரை பறிப்பதற்கான இயக்கங்கள், உங்கள் உரிமையை பறிப்பதற்கான இயக்கங்கள். நீங்கள் கருணாநிதியை சொல்லலாம், எம்ஜிஆர் சொல்லலாம், ஜெயலலிதாவை சொல்லலாம், ஓபிஎஸ் சொல்லலாம், இபிஎஸ் சொல்லலாம், இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலினை சொல்லலாம், நாளைக்கு வரப்போற உதயநிதியை சொல்லலாம். ஆனா இவங்க எல்லாருமே உங்க பேரை சொல்ல மாட்டாங்க. வாக்கு கேட்பதற்கு மட்டும் உங்க கிட்ட வருவாங்க, நாங்கள் உங்களுக்கானவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த நேரம் முடிந்த அடுத்த கணம் உங்களுக்கான உரிமை என்று நீங்கள் போய் நின்றா நீங்க நீதிமன்றத்துக்கு போங்கன்னு சொல்லுவாங்க, மத்திய அரசு போய் கேளுங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொடுப்பதற்கான அத்தனை உரிமைகளும் மாநில அரசுக்கு இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கூறி எத்தனை ஆண்டுகள் ஆயிற்று. தமிழக அரசு எதையாவது ஒரு துரும்பை கிள்ளி போட்டு இருக்கிறதா இதுவரையில்? வன்னியன், என் அன்பு உறவுகளே, ஒரே ஒரு வன்னியன், நீ திமுகவில் இரு, அதிமுகவில் இரு, பிஜேபியில் இரு, காங்கிரஸில் இரு, நான் அதை பத்தி பேசவே வரல. ஒரே ஒரு வன்னியன், உனக்கு அந்த உணர்வு இருக்கிறதா? பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டை பெறுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் எவ்வளவு போராடி இருப்பார் எண்ணி பார்த்தீங்களா? அந்த ஒரு மனிதன் இருக்கின்ற காலம் வரையில் தான் இந்த வன்னியர்களின் உரிமையை பற்றி இங்கு பேசுவதற்கு நாதி இருக்கும். அதன் பிறகு மருத்துவர் சின்னையா அவர்கள் இருக்கிறார். ஆனால் இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு நாம் போராடி கொண்டே இருக்க வேண்டும்? என்னுடைய தாத்தன் போராட்ட களத்தில் நின்றார், என் தந்தை போராட்ட களத்தில் நின்றார், இன்று நான் போராட்ட களத்தில் இருக்கிறேன், நாளை என் பிள்ளையும் போராட்ட களத்தில் நிற்க வேண்டும், பிறகு என் பேரனும் போராட்ட களத்திற்கு வர வேண்டும். நாங்க வாழறது எப்ப? நாங்க வாழறது எப்ப?
எல்லோரும் செத்த பிறகு நாங்க எதுக்குடா வாழணும்? எல்லோரும் செத்த பிறகு எங்களுக்கு எதுக்குடா அந்த உரிமை? எல்லோரும் செத்த பிறகு எங்களுக்கு எதுக்குடா அந்த உரிமை? சாதி ஒழிப்பு என்பது நாடகம் அன்பு உறவுகளை, முதல்ல அதை புரிஞ்சுக்கிங்க. சாதி ஒழிப்பு என்பது மிகப்பெரிய நாடகம். ஓட்டை பெறுவதற்கான வேஷம். இவர்கள் நடிப்பது மொத்த நாடகம். தமிழ்நாட்டில் சில பசுத்தோல் போத்திய புலிகள் இருக்கிறது. சாதி பேதமற்ற இயக்கம் என்று சொல்லுவார்கள். உண்மையான சாதி வெறி பிடித்த இயக்கங்களே அவர்கள்தான். தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவை விட மிகப்பெரிய சாதி இயக்கம் நீங்க பார்க்கவே முடியாது. தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலும் சாதி பிரச்சனையை உருவாக்கி இரு சமூகங்களுக்கான மோதலை ஏற்படுத்தினால் அந்த சமூகங்கள் ஒற்றுமையா இருக்காது. அந்த சமூகங்களுக்குள்ள ஒற்றுமைகளை சிதைத்தாலே இங்க அதிமுக திமுக ஜெயிச்சோம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கின்ற மிகப்பெரிய சமூகங்கள் இரண்டே சமூகங்கள் தான். இந்த இரண்டு சமூகங்கள் ஒன்றானால் தமிழ்நாட்டில் தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆள முடியும். அது நடக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருப்பது இந்த இரண்டு இயக்கங்களும். புரிந்து கொள்ளுங்கள் அன்பு உறவுகளே. என் தாத்தன் வாக்களிச்சான் திமுகவுக்கு, எங்க அப்பன் வாக்களிச்சான் திமுகவுக்கு, எனக்கு நானும் திமுகவை தான் வாக்களிக்கிறேன் அப்படின்னு பழைய புராணத்தை மீண்டும் மீண்டும் பேசிட்டு இருக்காதீங்க. காரணம் என்னன்னா, உங்க தாத்தன் எதுக்கு வாக்களிச்சான்னு கேட்டிருக்கியா ஒரு நாள்லனா? உங்க தந்தையார் எதுக்கு வாக்களிச்சாருன்னு ஒரு நாள்ல நான் கேட்டிருக்கியா? இல்ல நீ தான் இன்னைக்கு எதற்காக நம்ம திமுகவுக்கு வாக்களிக்கிறோம்னு ஒரு நாள்ல சிந்திச்சிருக்கியா? ஒரு நாள் உட்கார்ந்து சிந்தித்துப்பார், அன்றைக்கு தெரியும் திமுக உனக்கு என்ன செய்தது என்று. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே. உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய மேலரசம்பட்டு சண்முகம் யூடியூப் சேனல் ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.